அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து ஏழாயிரரூவா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். லொக்கேஷன் வந்து மதுரை புதூருக்கு பக்கத்தில் இருக்குது. வீடு வந்து முதல் மாடி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் டைரெக்டாக அனுப்பிச்சி விடப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது பொருந்தும். வீடு நீட்டான வீடு தான். லொக்கேஷன் வந்து மதுரை புதூருக்கு பக்கத்தில் இருக்குது. விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா மெம்பர்ஷிப் ஆகிட்டு வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். வீடு வந்து ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். வீடு முதல் மாடி வீடு. தண்ணி வசதி இருக்குது. கரண்ட்டு, தண்ணி எல்லாமே தனித்தனி வசதி தான். பார்க்கிங், பைக் பார்க்கிங் இருக்குது. வீடு இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க உடனே தொடர்பு கொள்ளுங்கள். வீடு வந்து மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம்தான்.